ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்துல செய்யறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகுறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு சாதனையாளர் ஆகுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, திருச்சிராப்பள்ளி கோட்டத்துக்கு உட்பட்ட அந்த ரயில் நிலையங்கள்ல உணவகம் அமைக்கிறதுக்கான அந்த மின்னணு ஏலம் தொடங்க உள்ளது. அதற்கான முழு விவரத்தையும் பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்திய குடியரசு தலைவர் அவர்களின் சார்பிலும் கோட்ட ரயில்வே மேலாளர் அவர்களின் சார்பிலும் திருச்சிராப்பள்ளிக்கு உட்பட்ட கோட்டத்தில் ADE வகையின ரயில் நிலையங்களை வந்து உணவகம் அமைக்கிறதுக்கான அந்த உரிமை வழங்குற பொருட்டு மின்னணு ஏலம் வந்து நடைபெற உள்ளது. அதற்கு வந்து விண்ணப்பிக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது அதுக்கு ஏலம் எப்ப நடைபெற உள்ளது அப்படின்னா 12/8/2024 காலை வந்து 10 மணி அளவில் வந்து நடைபெற உள்ளது. ரேட் யூனிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடாந்திர உரிமை தொகை தான். வழக்கமா ஒரு சார்பு மக்கள் தான் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஏலத்துக்கு வந்து ரெகுலரா விண்ணப்பிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு திறமையும் தகுதி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் இதற்கு வந்து முயற்சி பண்ணலாம். உங்களுடைய உணவின் தரம், நீங்க நிர்ணயிக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா இந்த ஏலம் உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க திறமையை நம்பி தயக்கம் இல்லாம இந்த ஏலத்துல கலந்துக்கங்க. இதற்கான அபிஷியல் வெப்சைட் வந்து நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணிட்டு நீங்க வந்து ஏலத்துல மொத்தம் 14 ரயில் நிலையங்கள்ல உணவகம் அமைப்பதற்கான கான்ட்ராக்ட்ஸ் தேவைப்படுறாங்க. என்னென்ன ஊர்கள்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. போலூர், நீடமங்கலம், அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, சீர்காழி, பொன்மலை, நாகூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர்ல 2 இடத்துல கேட்டிருக்காங்க. பாபநாசம், பேராவூரணி, இந்த எல்லா இடத்துலையும் கான்ட்ராக்டர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. மறக்காம நீங்க வந்து மின்னணு ஏலத்துல கலந்துக்கிட்டு வெற்றியடைய வாழ்த்துக்கள். காலை 10 மணி அளவுல 12/8/2024 அந்த தேதிகள்ல நடத்தப்படுது. இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு தகவல் வந்து உங்களுக்கு ரெகுலரா வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. Thanks for வாட்சிங்.